Matrathin Kural. எவ்வளோ முயற்சி பண்ணாலும், நாம் எவ்வளோ பயிற்சி பண்ணாலும் நம்ம நினைக்கிறது மட்டும் ஏன் நடக்க மாட்டேங்குது? Manifestation பண்ணும்போது நம்ம செய்யக்கூடிய 7 மிஸ்டேக்ஸ் என்னென்னுட்டு இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Number 1, lack of clarity. நமக்கு என்ன வேணும்னு, எது கிடைச்சா நம்ம சந்தோஷமாக இருப்போம்னு நமக்கே தெரியாமல் இருக்கிறது. வெறுமனே எனக்கு வெற்றி வேணும், நான் சாதிக்கணும், எனக்கு பணம் வேணும், எனக்கு லாபம் கிடைக்கணும் அப்படின்னு தெளிவில்லாமல் மொட்டை மொட்டையாக நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். நமக்கே நம்ம என்ன கேட்குறதுன்னு கிளாரிட்டி இல்லைன்னா நம்ம கிட்டேருந்து வெளிவரக்கூடிய வைப்ரேஷனும் கிளாரிட்டியாக இருக்காதுங்க. ஸோ யூனிவர்ஸ்க்கும் நம்ம என்ன கேட்குறோன்னே புரியாது. நம்ம நினச்சது நிச்சயமாக அப்போ நடக்காது. ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம்? உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு எது கிடைச்சா சந்தோஷன்றதை தெளிவாக யோசித்து பொறுமையாக கேளுங்க. உங்களுக்கு இப்போ ஒரு வேலை வேணும் அப்படின்னா எந்த மாதிரி வேலை வேணும் உங்களுக்கு? நான் டாக்டர் ஆகணும், இல்லை நான் கலெக்டர் ஆகணும், உங்களோட ட்ரீம் ஜாப் என்னவோ அதை நினச்சி கேளுங்க. உங்களுக்கு பணம் தேவையாக இருக்குன்னா எவ்வளோ பணம் வேணுன்றதை தெளிவாக கேளுங்க. எனக்கு 1 கோடி ரூபா பணம் வேணும், இல்லை எனக்கு ஒரு 10 லட்ச ரூபா பணம் வேணும், இந்த மாதிரி கேளுங்க. உங்களோட தொழிலில் லாபம் வேணும் அப்படின்னா உங்களோட தொழில் எதுவோ அது எதுவோ வேணால் இருக்கலாம். ஒரு டீ கடையாகவும் இருக்கலாம். என்னோட டீ கடை பிஸ்னஸில் நிறைய லாபம் கிடைக்கணும், மாதம் மாதம் எனக்கு லாபம் கிடைக்கணும், இந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஆசைகளை, இலக்குகளை தெளிவாக பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. மற்றவங்களை பார்த்து அவங்கக்கிட்ட என்ன இருக்கோ அதே கிடைச்சா நம்மளும் சந்தோஷமாக இருப்போம்னு நினைக்காதீங்க. ஒவ்வொருத்தரோட தேவைகள், ஆசைகள், இலக்குகள் எல்லாமே மாறுபடுங்க. உங்களுக்கு என்னெல்லாம் ஆசையோ, எதெல்லாம் கனவாக இருக்கோ அது எல்லாத்தையும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக உங்கள் மனசுக்கிட்ட சொல்லுங்க. இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. Number 2, doubting the process. நாம் இன்னைக்கு முழு மனசோட மேனிஃபெஸ்ட் செய்வோம். ஆனால் நாளைக்கு நம்ம நினச்சது நடக்குமா நடக்காதா, நடக்கலைன்னா என்ன பண்ணுறது, இதெல்லாம் உண்மையா, பிரபஞ்சம் கிட்ட கேட்டால் உண்மையாகவே கிடைக்குமா, இந்த மாதிரிலாம் சந்தேகப்படுறது நீங்கள் நினச்சதை நிச்சயமாக உங்களை அடைய விடாதுங்க. மேனிஃபெஸ்டேஷனோட முக்கியமான விதி என்னன்னா நம்பிக்கை தாங்க. நம்ம நினச்சதை, நம்ம கேட்டதை இந்த பிரபஞ்சம் கண்டிப்பாக நமக்கு கொடுக்கும் அப்படின்னு 100% நம்பிக்கையோடு இருங்க. அவனுக்கு சீக்கிரம் கிடைச்சிருச்சு, அவன் பண்ணுற எல்லாத்தையும் நம்மளும் பண்ணிட்டு இருக்கோம், ஆனால் நமக்கு மட்டும் இன்னும் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி சந்தேகப்படாதீங்க. உங்களோட இலக்குகள் என்னவோ, உங்களோட ஆசைகள் என்னவோ முழு மனசோட பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டு அந்த பிரபஞ்சம் அதை நிச்சயமாக கொடுக்குன்றத முழு மனசோட நம்புங்க. அதை நிச்சயமாக நீங்கள் கேட்டதை கொடுக்கும். Number 3, negative self talk.
நமக்கு போய் இதெல்லாம் நடக்குமா? சின்ன வயசுலேருந்து நான் ஆசைப்பட்ட எதுவுமே எனக்கு கிடைச்சதில்லை, எதுவுமே நடந்ததில்லை, இது மட்டும் நடந்துருமா? நான்லாம் எதுக்குமே லாயக்கு கிடையாது, எதுக்குமே ராசி இல்லாதவன், எனக்கெல்லாம் அதிர்ஷ்டமே இல்லை, என்னால் எதுவும் முடியாது, நான் தொட்டது எதுவுமே தொடங்காது, இந்த மாதிரி வார்த்தைகளை நம்ம ஒரு 2 நிமிஷம் மற்றவங்க யாராச்சும் சொல்கிறத கேட்டால் நமக்கு எவ்வளோ இரிட்டேட் ஆகும், ஏன் இந்த மாதிரி பேசுகிறோன்னு கேட்போம்ல. அதே மாதிரி நெகட்டிவான வார்த்தைகளை தொடர்ந்து நம்ம மட்டும் நம்ம மனசுக்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா என்ன ஆகும்? நம்ம சொல்கிறத தான் நம்ம மனசு நம்பும். ஸோ நீங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி வார்த்தைகளே, நான் ராசி இல்லாதவன், எனக்கு எதுவுமே நடக்காது, எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை, இந்த மாதிரி வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் மனசும் அதை உண்மையிலே அப்படி தான் போல, நம்ம அப்படி தான் போலன்னு சொல்லி நம்ப ஆரம்பிச்சிரும். உங்கள் மனசு ஒருவேளை அப்படி நம்பிடுச்சுன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை கூட அது கிடைக்க விடாமல் பண்ணிடும். வார்த்தைகளுக்கு மாபெரும் சக்தி இருக்குங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் பாசிட்டிவான வார்த்தைகளை, நல்ல வார்த்தைகளை உங்கள் மனசுக்கிட்ட சொல்லுங்க. என்னால் முடியும், நான் கேட்டதை இந்த பிரபஞ்சம் நிச்சயம் கொடுக்கும், நான் ஆசைப்பட்டது எல்லாமே நிறைவேறும் அப்படின்றத உங்கள் மனசுக்கிட்ட திரும்ப திரும்ப நம்பிக்கையோடு சொல்லுங்க. மனசுன்றது ஒரு மண்ணு மாதிரிங்க. நம்ம எதை விதைக்கிறோமோ அதை அழகாக அறுவடை பண்ணி கொடுக்கும். நீங்கள் நல்ல விதையை விதைச்சிங்கன்னா, நல்ல வார்த்தைகளை விதைச்சிங்கன்னா நல்லபடியாக உங்களோட இலக்குகள் நிறைவேறும். நெகட்டிவான வார்த்தைகளை சொல்லிட்டு இருக்கீங்கன்னா உங்கள் இலக்குகள் என்றைக்குமே நிறைவேறாதுங்க. நீங்கள் ஆசைப்பட்டது வெறும் கனவாகவே தான் போகுமே தவிர நிஜத்தில் அது நடக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவான வார்த்தைகளை பேசுங்க. Number 4, no emotional connection. வெறும் நம்ம ஆசை கனவுகளை நினச்சி பார்த்தா மட்டும் பத்தாதுங்க, உணர்வு பூர்வமாக அதை சொல்லணும். உணர்வு தாங்க இங்கே ரொம்ப முக்கியம், அதுக்கு தாங்க சக்தி இருக்குது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம அப்பா நம்மளை முட்டாள்னு திட்டுறாருன்னு வைங்க. எப்போ பார்த்தாலும் நம்ம அப்பா இப்படி திட்டிக்கிட்டே இருப்பாருன்னு வைங்களேன், நம்ம அதை பெருசாக எடுத்துக்க மாட்டோம். நம்ம அப்பா தானே, எப்பவும் சொல்கிற வார்த்தை தானேன்னு சொல்லி நம்ம அதை கண்டுக்க மாட்டோம். திடீர்னு ஏதோ ஒரு நாள் அவர் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு அழுறாருன்னு வைங்க, இல்லை ரொம்ப கோபத்தில் இருக்கார், ஒரு உணர்ச்சியோட அதே வார்த்தையை திரும்பவும் சொல்கிறார், நீ ஒரு முட்டாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது எப்பவும் நம்ம கேட்குற வார்த்தை தான், இருந்தாலும் அவர் உணர்ச்சியோட சொல்றதுனால அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அந்த வார்த்தை ஒரு பெரிய நம்மளை இவ்வளோ இதாக திட்டுறாங்களேன்ற மாதிரி ஒரு உணர்வை நமக்குள்ளே ஏற்படுத்தும். நான் ஒன்றும் முட்டாள் கிடையாது அப்படின்றத அப்பா கிட்ட நிரூபிக்கிறதுக்காக நம்ம அடுத்த நாள்ல இருந்து ஏதோ ஒரு வேலை நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன ஆக்ஷனை செய்ய ஆரம்பிப்போம். இத்தனை நாள் செய்யாம ஏன் இப்போ மட்டும் செய்ய ஆரம்பிக்கிறோம்? ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் அது வெறும் வார்த்தையாக இருந்தது. அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் உணர்ச்சியோட வெளிப்படுது. உணர்ச்சியோட வெளிப்படுற எல்லா வார்த்தைக்கும் ரொம்ப ரொம்ப சக்தி இருக்குங்க. நம்ம டிவி சீரியல்லாம் பார்ப்போம், அதில் ஒரு முனிவர்கள்லாம் தவம் பண்ணிட்டு இருப்பாங்க.
திடீர்னு யாரோ ஒருத்தர் வந்து அந்த தவத்தை கலைச்சிட்டாங்கன்னு வைங்களேன், அவங்க ரொம்ப கோவப்பட்டு சபிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த ரொம்ப கோவமான ஒரு உணர்ச்சியோடு அந்த சாபம் கொடுக்கறதுனால தான் அந்த சாபம் பலிக்குது. இதுவே அவங்க நல்ல ஒரு நார்மலான மனநிலையில் அந்த சாபம் கொடுத்தாங்கன்னா அது நிச்சயமாக பலிக்காது. ஸோ வெறுமனே நம்ம நினச்சி பார்க்கறத விட உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உணர்ச்சியோடு நினச்சி பாருங்க, அது நிச்சயமாக நடக்குங்க. Number 5, no action. நம்ம ஆசைகள், இலக்குகள் எல்லாத்தையும் நினச்சி பார்க்குறோம், டெய்லியும் விஷுவலைஸ் பண்ணுறோம், தொடர்ந்து பண்ணுறோம், affirmation சொல்கிறோம். ஆனாலும் நமக்கு மட்டும் நடக்க மாட்டேங்குது. ஏன்? நம்ம வெறும் manifestation மட்டும் பண்ணுறோமே தவிர நம்ம இலக்குகளை நோக்கி ஒரு சின்ன எஃபோர்ட், ஒரு சின்ன ஆக்ஷன் கூட போடுறதில்ல. அதுதாங்க காரணம். இப்போது 1 கோடி ரூபா பணம் உங்களுக்கு தேவைன்னு வைங்களேன். 1 கோடி ரூபா பணம் எனக்கு தேவைன்னு பிரபஞ்சம் கிட்ட தெளிவாக நீங்கள் கேட்டுட்டீங்க. பிரபஞ்சமும் நீங்கள் கேட்ட பணத்தை ஒரு லாட்ரி டிக்கெட் மூலமாக கொடுக்கலான்னு சொல்லி முடிவு பண்ணிடுச்சின்னு வைங்க. இப்போது அட்லீஸ்ட் அந்த லாட்ரி டிக்கெட்டை வாங்குற அந்த சின்ன வேலையாச்சும் நம்ம செய்யணும்ல. அந்த டிக்கெட்டை கூட போய் வாங்காமல் வெறும் manifestation மட்டும் பண்ணுறோம், விஷுவலைஸ் பண்ணுறோம், அஃபர்மேஷன்லாம் சொல்லி கட்டிலே படுத்து வீட்டிலே தூங்கிட்டு இருந்தா நமக்கு அந்த பிரபஞ்சம் எப்படி பணத்தை கொடுக்கும்? அந்த 1 கோடி ரூபா பணம் நம்ம கையில் எப்படி வந்து சேரும்? ஸோ இந்த மாதிரி பண்ணாதீங்க. விஷுவலைஸ் பண்ணுங்க, affirmation சொல்லுங்க, தொடர்ந்து செய்யுங்க. அதோடு சேர்ந்து உங்கள் இலக்குகள் என்னவோ உங்கள் இலக்குகளை நோக்கி டெய்லியும் சின்ன சின்னதாக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஆக்ஷனை போடுங்க. அப்போதாங்க நீங்கள் நினச்சது நடக்கும். வெறும் manifestation மட்டும் வேலை செய்யாது. Manifestation ப்ளஸ் ஆக்ஷன் ரெண்டும் சேர்ந்ததாங்க உங்களோட இலக்குகள் வெற்றி அடையும். Number 6, holding old beliefs. நடந்து முடிஞ்சு போனதை சில பேர் திரும்ப திரும்ப நினச்சி நினச்சி மனசை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டே இருப்பாங்க. அதை நினைக்கிறதால நம்மளால் எதையாச்சும் மாற்ற முடியுமான்னு கேட்டால் எதையுமே நம்மளால் மாற்ற முடியாது. பழைய பாஸ்டில் நடந்த எதையுமே நம்மளால் மாற்ற முடியாது. ஆனால் அதை நினச்சி நினச்சி நம்ம திரும்ப திரும்ப மனசை கஷ்டப்படுத்திகிட்டே இருப்போம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு, கடந்த காலத்தில் நம்ம ஒரு வீடு கட்டணும்னு வைங்களேன். பணம் பற்றாக்குறைக்கு பேங்க்கில் லோன் வாங்கி ஒரு வீடு கட்டிட்டோம். அந்த நேரத்தில் இப்போது நம்ம இஎம்ஐ அதை கட்டிகிட்டு இருக்கணும். இஎம்ஐ கட்ட கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அந்த லோன் வாங்காமலே இருந்திருக்கலாமே, நம்ம ஏன் இதை தப்பு செஞ்சோம், நம்ம அந்த தப்பு செய்யாமல் இருந்தால் நம்ம தானே இப்போ ராஜாவாக இருந்திருப்போம், நம்ம அதை செஞ்சிட்டோமேன்னு திரும்ப திரும்ப நினச்சி நினச்சி வருத்தப்படுறதால ஏதாவது மாறப்போதா? எதுவும் மாற போகிறதில்ல. நம்ம இஎம்ஐ கட்டிகிட்டு இருந்தாலாச்சும் அந்த லோன் வந்து கழியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை பண்ணாமல் நம்ம வாங்கிட்டோமே, லோன் வாங்கிட்டோமே, கடன் வாங்கிட்டோமேன்னு திரும்ப திரும்ப நினச்சி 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 நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த வீட்டையும் நம்ம இழந்துருவோம். ஸோ அந்த மாதிரி நடந்து முடிஞ்சு போன விஷயங்களே நினச்சி உங்கள் மனசை கஷ்டப்படுத்தாமல் வருங்காலத்தில் எதிர்காலத்தில் உங்கள் வாழ்க்கை எப்படியெல்லாம் மாறும்னு நினச்சி பாருங்கள். பழசுல நல்ல நினைவுகள் ஏதாச்சும் இருந்தால் அதை மட்டும் எடுத்து மனசில் வச்சுக்கோங்க. கெட்ட நினைவுகளை தூக்கி போட்டுருங்க. அதையே நினச்சி உங்கள் மனசை போட்டு வருத்தாதீங்க.
Number 7, being impatient. நம்ம ஆசைப்பட்டது எப்போ நடக்கும், இவ்வளோ டிலே ஆகுதே, நடக்குமா நடக்காதா, சீக்கிரம் நடந்தால் நல்லா இருக்குமே, நாளைக்கே கிடைச்சா நல்லா இருக்குமே, நம்ம ஃபுல் manifestation இன்னைக்கு பண்ணிட்டோம், நாளைக்கே நமக்கு அந்த கிடைச்சா நல்லா இருக்குமே, ஏதாச்சும் ஒரு வாய்ப்பு கிடைக்குமா, இப்படியெல்லாம் யோசிக்கிறது. அப்படியெல்லாம் தயவு செஞ்சு யாராச்சும் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு அதை நிறுத்திடுங்க. இன்றைக்கி விதை போட்டாச்சுன்னா அது நிச்சயம் விருட்சமாக மாறும். ஆனால் அதுக்கான டைமை நம்ம கொடுக்கணுங்க. நாளைக்கே அதை வந்து மரமாக முளைச்சி நிற்காது. அந்த விதை வளர்ந்து மரமாகறதுக்கான ஒரு டைமுன்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி தாங்க நம்ம நினச்சதை இந்த பிரபஞ்சம் நிச்சயம் நடத்தி காட்டும். ஆனால் அதுக்கு நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது அவசியங்க. பொறுமை இல்லாமல் இருக்கிறதும் சந்தேகப்படுறதும் தான் நீங்கள் நினைக்கக்கூடிய இலக்குகளை உங்களை அடைய விடாமல் தடுக்கக்கூடிய ரெண்டு பெரிய எதிரிகள் இவங்க ரெண்டு பேர் தாங்க. பொறுமையாக இல்லாமல் அவசரப்படுறது, சந்தேகப்படுறது, இந்த ரெண்டு பழக்கமும் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அதை தூக்கி போட்டுருங்க. நீங்கள் ஒரு இலக்குகளையோ கனவுகளையோ ஆசைப்படுறீங்கன்னு வைங்களேன், பொறுமையாக நம்பிக்கையோட கேளுங்க. நிச்சயமாக அது நடக்கும், நிச்சயமாக அந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுக்கணும் முழு மனசோட நம்புங்க. அது நிச்சயமாக கொடுக்கும் உங்களுக்கு. இந்த 7 மிஸ்டேக்ஸில் நீங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணுறீங்கன்ட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.